அக்கா, இன்னைக்கு என்ன மகாலட்சுமி மந்திரம் சொல்லித் தர போறீங்க?
கண்டிப்பாமா, உனக்கு இல்லாமலா? இந்த மந்திரத்தை கேளு. தினமும் இத சொல்லு, நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் சொல்லணும் அக்கா? அதையும் தெளிவா சொல்றேன், கேட்டுக்க.
ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டகம். நமஸ்தே கருடா ரூடே கோலாசுர பயங்கரி சர்வபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. கருடன் மீது அமர்ந்திருப்பவளே, கோலாசுரனுக்கு பயத்தை அளித்தவளே, அனைத்து பாவங்களையும் போக்குபவளுமான தேவி மகாலட்சுமியே, உனக்கு நமஸ்காரம். ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்ய உகந்த நேரம் குறித்து பல்வேறு வழிமுறைகள் இருந்தாலும், பொதுவாக கீழ்க்கண்ட நேரங்களில் சொல்வது மிகவும் சிறப்பானது. தினமும் மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை தினமும் காலை அல்லது மாலை வேளைகளில் பாராயணம் செய்யலாம். குறிப்பாக மாலை வேளையில் வீட்டில் விளக்கேற்றிவிட்டு சொல்வது மிகவும் விசேஷமானது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது சிறப்பு பலன்களை அளிக்கும். பிரம்ம முகூர்த்தம். வெள்ளிக்கிழமைகளில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விளக்கேற்றி பாராயணம் செய்வதும் மிகவும் சக்தி வாய்ந்தது. பௌர்ணமி மற்றும் வளர்பிறை. பௌர்ணமி நாட்கள் மற்றும் வளர்பிறை காலங்களில் மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வது செல்வ வளம், மகிழ்ச்சி மற்றும் மன அமைதியை அதிகரிக்கும்.